மந்திரமாவது நீரு. அனைவரையும் திருநீறு சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் கோயில்.
ஒரு சமயத்தில் எம்ஜிஆருக்கு நோய்பட்டு அமெரிக்காவில் இருந்தபோது அவரோட தீவிர ரசிகரான ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து ஒரு ஸ்டண்ட் கலைஞர். அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த அவரை வந்து குணப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த நெருப்புலேயே உருண்டார். உருண்டு அவர் வந்து காப்பாற்றி அமெரிக்காலேருந்து வந்ததெல்லாம் ஒரு வரலாறு. இந்த ஊர் மக்கள் வந்து இதை வந்து காது வழியாக செவி வழி செய்தியாக வந்து எல்லாருக்கும் போன செய்திகள் இது. இந்த அம்மனுக்கு வந்து மிகவும் சக்தியான அம்மன்.
குழந்தை எல்கேஜி படிக்கிறப்ப பென்சில் கொடுத்து அம்மாட்ட வாங்கிட்டு போனேன். அவ எம்ஃபில் முடிச்சுட்டு ப்ரொஃபஸர் ஆகி இன்னைக்கு ஃபாரின்ல இருக்கா. இந்த கன்னியம்மா என்ன கேட்டாலும் கொடுப்பா.
என் பொண்ணுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு வேண்டிட்டு வந்தேன். பாப்பாவுக்கு கொஞ்சம் வேலை கிடைச்சிருக்கு, நல்ல வேலை கிடைச்சிருக்கு.
எனக்கு எவ்வளவு பிரச்சனை எல்லாம் வந்தது, அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த அம்மா.
சென்னை எம்ஜிஆர் நகரில் திருவள்ளுவர் தெருவில் அமைஞ்சிருக்க அருள்மிகு ஸ்ரீ கன்னியம்மன் திருக்கோயில் தான். இந்த கோயிலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுதான் கன்னியம்மன் கோயிலோட நுழைவாயில். கன்னியம்மன் கோயிலில் நுழைஞ்சதும் செல்வ விநாயகர் மிகவும் அருமையாக அமைஞ்சிருக்காரு. செல்வ விநாயகரை நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்புனோன்னா இங்கே வந்து முருகர் வந்து வள்ளி தெய்வானோட மிகவும் சிறப்பாக அமைஞ்சிருக்காரு. முருகர் பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. மிகவும் அருமையான முருகர் சன்னதி. ஆஞ்சநேயரும் மிக தனி சன்னதியில் அமைஞ்சிருக்காரு ஆஞ்சநேயர். ஆதிசிவன் பார்வதியோட மிகவும் அழகாக அமைஞ்சிருக்காங்க. நந்தி பகவான் எதிரில் இருக்கார். குரு தட்சிணாமூர்த்தி அமைஞ்சிருக்காங்க. குரு தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமையில் சிறப்பு அபிஷேகம். பிரத்யங்கரா தேவி மிகவும் அழகாக அமைஞ்சிருக்காங்க. எல்லா சன்னதியும் தனித்தனியாக அமைச்சிருக்காங்க. ஐயப்பனுக்கு வந்து தனி சன்னதி. ஐயப்ப பக்தர்கள் கார்த்திகை மாதம் விரதம் இருக்கிறது கோயிலுக்கு வர்றதுக்காக ஐயப்பனுக்கு தனி சன்னதி அமைச்சிருக்காங்க. விஷ்ணு துர்க்கை ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை விஷ்ணு துர்க்கைக்கு சிறப்பான வழிபாடு பண்ணுறாங்க.
விஷ்ணு துர்க்கை அடுத்து பைரவர் அமைஞ்சிருக்காரு தனியாக. எல்லா சன்னதியுமே சின்ன சின்னதாக அழகாக மிகவும் அருமையாக அமைச்சிருக்காங்க. நவக்கிரக சன்னதி பார்க்கவே மிகவும் அருமையாக இருக்குது. நவகிரக சன்னதி. இப்போது அம்மனுக்கு வந்து அபிஷேகம் ஆரம்பிக்க போகிறாங்க. அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்ணி தீபாராதனை பண்ணுவாங்க. அந்த நிகழ்வெல்லாம் நீங்கள் இப்போ பார்க்கலாம். அபிஷேகம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு அபிஷேகமாக முடிஞ்சதும் மிகவும் சிறப்பாக தீபாராதனை பண்ணி பக்தர்கள் வழிபடுறாங்க. மஞ்சள் அபிஷேகம் ஒவ்வொரு அபிஷேகமாக நடக்குது. அபிஷேகத்தை பாருங்கள். அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்சும் தீபாராதனை செய்கிறாங்க. இப்போது பால் அபிஷேகத்துக்காக பக்தர்கள் அந்த பால் குடத்தை தொட்டு கும்பிட்டுட்டு பால் அபிஷேகம் நடக்குது. மிகவும் அருமையாக பால் அபிஷேகம் பாருங்கள். இந்த கோயிலோட அட்ரஸ் வந்து கீழே கொடுக்குறோம். நீங்கள் சென்னையில் இருந்தாவோ வெளியூரில் இருந்தாவோ ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். இந்த அம்மன் வந்து நிறைய பேருக்கு குலதெய்வமாகவும் இருக்குது. பால் அபிஷேகம் முடிஞ்சாது பக்தர்கள் பால் அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை காட்டுறாங்க. தீபாராதனை முடிஞ்ச உடனே இப்போது அலங்காரம் பண்ணுவாங்க. இது வந்து சொர்ண அபிஷேகம். பக்தரோட நகைகளை வாங்கி சொர்ண அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க.
சொன்னாபிஷேகம் முடிஞ்சு அம்மனுக்கு தீபாராதனை காமிக்கிறாங்க. அலங்காரம் அம்மனுக்கு மிகவும் சிறப்பாக அருமையாக அலங்காரம் பண்ணி பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. தீபாராதனை பாருங்கள், மிகவும் அருமையாக தீபாராதனை. பக்தர்களுக்கு தீபாராதனை காமிக்கப்படுது.
வணக்கம், என் பேர் கார்ல் மார்க்ஸ். கோயில் வந்து 60 வருஷத்துக்கு மேலே இந்த கோயில் பழமையான கோயில். இது வந்து ஒரு கிராம தேவதை. இந்த பகுதியில் வந்து இந்த அம்மன் கோயில் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன் கோயில். ஒரு சமயத்தில் எம்ஜிஆருக்கு நோய்பட்டு அமெரிக்காவில் இருந்தபோது அவரோட தீவிர ரசிகரான ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து ஒரு ஸ்டண்ட் கலைஞர். அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த அவரை வந்து குணப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த நெருப்புலேயே உருண்டாரு. உருண்டு அவர் வந்து காப்பாற்றி அமெரிக்காலேருந்து வந்ததெல்லாம் ஒரு வரலாறு. இந்த ஊர் மக்கள் வந்து இதை வந்து காது வழியாக செவி வழி செய்தியாக வந்து எல்லாருக்கும் போன செய்திகள் இது. இந்த கல்லை வந்து அந்த சூளைப்பழத்தில் மண் எடுக்கிற சமயத்தில் ஒரு நல்ல பாம்பு இருந்திருக்குது. அந்த கல்லை தூக்கி பார்க்கும்போது அந்த பாம்பு வந்து அவர் விரட்டி இருக்குது. அவர் வந்து அந்த கல்லை எடுத்துட்டு வந்து இங்கே எடுத்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார், வச்சிருக்கிறார். வச்சு இங்கே வந்து ஒரு கோயிலாக வச்சு ஒரு ஓலைக்கொட்டா தான். அப்போ அந்த காலத்துலலாம் அந்த பில்டிங்லாம் இல்லை. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே வந்து அரசு ஊழியர்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் போட்டு இந்த கோயிலை இந்த அளவுக்கு உற்பத்தி பண்ணி வச்சிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையை இந்த அம்மா வந்து நல்லபடியாக வந்து முன்னேற்றி இருக்கிறாங்க. இங்கே வந்து ஒரு எல்லாருக்கிட்டையும் கேட்டால் தெரியும், இது வந்து கிராம தேவதையிலே மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். கன்னியம்மனுக்கு வந்து பல பேருக்கு வந்து குலதெய்வமாக இருக்கும். இந்த குலதெய்வமாக மட்டும் இல்லாமல் இந்த ஊரை காவல் காக்கிற தெய்வமாகவும் இந்த அம்மா இருக்கிறாங்க.
என் பேர் சசிகலா. நான் இங்க வந்து 40 வருஷமா இங்க இருக்கேன். குழந்தை எல்கேஜி படிக்கிறப்ப பென்சில் கொடுத்து அம்மாட்ட வாங்கிட்டு போனேன். அவ எம்ஃபில் முடிச்சுட்டு ப்ரொஃபஸர் ஆகி இன்னைக்கு ஃபாரின்ல இருக்கா. இந்த கன்னியம்மா என்ன கேட்டாலும் கொடுப்பா. ஆடி பொறுத்து வளையல் பூஜை பண்றாங்க. அப்ப குழந்தை இல்லாதவங்க வந்து வளைகாப்பு வச்சு பண்ணி சீமந்த சாப்பாடு சாப்பிட்டு பச்சை பயிறு பிரசாதம் கொடுத்து எங்கெங்கே இருந்து வராங்க. வந்துட்டு சாப்பிட்டு பிரசாதம் வாங்கிட்டு குழந்தை பிறந்து அடுத்த வருஷம் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கன்னியம்மன்.
இந்த கோயில் வந்து திருவள்ளூர் அமைஞ்சிருக்கு. இது வந்து கன்னியம்மா வந்து எங்க அப்பாவுடைய குலதெய்வம் வந்து. அதனால நாங்க வந்து வார வாரம் செவ்வாய் வெள்ளி வந்து ஆடி மாதத்துல பொங்கல் வச்சுக்குவோம். நாங்க வந்து மனசார எது வந்தாலும் நல்லபடியா நடக்கும். என் பொண்ணுக்கு நல்லா வேலை கிடைக்கணும்னு வேண்டிட்டு வந்தேன். பாப்பாவுக்கு கொஞ்சம் வேலை கிடைச்சிருக்கு, நல்ல வேலை கிடைச்சிருக்கு.
என் பேர் வந்து அமுதா. திருவள்ளூர் தெருல கன்னியம்மன் கோயில் இருக்கு. 54 வயசாகுது எனக்கு. நல்ல சக்தி வாய்ந்த அம்மன் இந்த அம்மன். எனக்கு எவ்வளவு பிரச்சனை எல்லாம் வந்தது, அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த அம்மா. இந்த திருவிழா வந்து கன்னியம்மன் ஆடி மாசம் 4வது வாரம் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமைக்கு பூ ஊற்றுவாங்க மதியம், சாயந்தரம் பூக்குழியில இறங்குவாங்க. யாருக்கும் எந்த குறையும் இல்லை. இது வரைக்கும் நல்லா கோலாகலமா நடந்திருக்கு திருவிழாலாம். சித்ரா பௌர்ணமிக்கு விளக்கு பூஜை நடக்கும் கண்டிப்பா. 108 பேர் வச்சு பூஜை பண்ணுவாங்க. பெங்களூரு வெளியூர்ல இருந்தெல்லாம் வராங்க. அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த அம்மன். என்னுடைய நிறைய பிரச்சனை எல்லாம் தீர்ந்திருக்கு. என் மகனுக்கும் இங்க வந்து வேண்டுதல் பண்ணி கல்யாணம் நடந்திருக்கு. அந்த அம்மாவுடைய தரிசனம் பெற்றுக்கோங்க.
இந்த கோயில் வந்து காலையில் 7 மணி முதல் 9 மணி வரைக்கும், மாலையில் 6:30 மணி முதல் 8:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். நீங்களும் சென்னையில் இருந்தால் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. இந்த கோயிலோட முகவரி வந்து கீழே கொடுத்துருக்கோம். இந்த பகுதியில் வந்து குலதெய்வமாக இதை வணங்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணால் மட்டும் போதாது, ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த ஒரு கோயிலோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.